ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் குக்கிங் வித்துச்சுன்னா என்ன டெய்லியும் வந்து Vinayagar வீடியோ போடுறேன்னு நினைக்கிறேன் நினைக்காதீங்க. ஏன்னா வந்து கொஞ்சம் உடம்பு ஒன்றும் சரியில்லை, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக எடிட் பண்ணி அப்படியே மூணு பார்ட்டாக போட்டேன், அதனால் லேட் ஆகிடுச்சு. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, சாமியை வந்து Vinayagar, அதாவது விநாயகரை வந்து நம்ம இன்றைக்கி கரைக்க தான் போகிறோம். அதுக்காக நான் வீடியோ தான் இது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், எல்லாத்துக்கும் பாருங்கள், அபிஷேகம் முடிஞ்சு எல்லாத்துக்கும் ஆளுக்கு ஒரு மரியாதைக்காக ஆளுக்கு ஒரு துண்டை போட்டு அப்படியே ஜாலியாக கிளம்ப வேண்டியதுதான். அடுத்தது நம்ம பூஜையெல்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் விநாயகரை நம்ம வந்து தூக்கிட்டு போய் வண்டியில் ஏற்ற வேண்டியதுதான். ஏற்றி நம்ம எங்கே கரைக்கணுமோ அந்த ஏரியாவுக்கு வந்து ஊரை சுற்றி வந்து அபிஷேகம் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஏ போய் கரைக்க போகிறோம். பாருங்கள், ட்ரக்கு மேலே அப்படியே ஏற்றி வச்சாச்சு. ஏன்னா நம்ம வந்து ஊருக்கு சுற்றி வந்து அபிஷேகம் வாங்கிட்டு தான் நம்ம போக போகிறோம்.
நல்லா ஜம்முன்னு உட்காந்துட்டார்ரா வச்சோடனே.
நல்லா ஆடாமல் அழகாக எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சு கட்டி அதுக்கப்புறம் நம்ம டிஸ்ட்ரிக் வச்சுட்டு வண்டியை நகர்த்த வேண்டியதுதான். பாருங்கள், ஃபஸ்ட்டு பூஜையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை நம்ம முடிச்சுட்டு அடுத்தது ஒரு ஊரை வந்து சுற்றுலா வர வேண்டியதுதான். ஒரு வழியாக பூஜையை முடிஞ்சு நம்ம முதல்ல வந்து நடுத்தெருவிலேருந்து தான் பூஜையை வாங்கிட்டு வரோம். முதல்ல நம்ம கோயில்களை வந்து சாமி தூக்கி வச்ச உடனே பூஜையை வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டார்டிங் வந்து நடுத்தெருவிலேருந்து தான் ஆரம்பிக்கிறோம். ஆரம்பித்து அப்படியே ரவுண்ட்ஸ் அடிக்க வேண்டியதுதான். நல்லா ரேடியோ ஆடல் பாடல்னு நல்லா என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க பசங்க எல்லாமே. அதுக்கப்புறம் நம்ம பார்த்திங்கன்னா அன்னதானம் வந்து வழங்குறாங்க. அதாவது எப்படின்னா மூணு இடத்துல பிள்ளையார் வச்சுருந்தோம். அதில் வந்து நாங்கள் மொதல் அன்றைக்கே வந்து ஒரு அன்னதானம் போட்டோம். அதுக்கப்புறம் ரெண்டு இடத்துல இன்றைக்கி தான் அன்னதானம் போடுறாங்க. அதில் முதல்ல ஒரு இடத்துல வந்து எப்படின்னா அரச மரத்துக்கு அடியில் பிள்ளையார் உட்காந்துருப்பார். அங்கே தான் நம்ம இன்றைக்கி வந்து ஈவினிங் வந்து மதியானம் ஒரு மூணு மணி அளவில் அன்னதானம் வழங்குறாங்க. நல்லா எல்லாத்தையும் அப்படியே நிறுத்திட்டு என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க பசங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து பாருங்கள், அரச மரத்துக்கு அடியில் Vinayagar அப்படியே அழகாக நல்லா சூப்பராக ஜோடித்து அதுக்கப்புறம் வச்சுருக்காங்க. அதுக்கு அந்த அன்னதானம் வாங்கியிருக்கிட்டு இருக்காங்க பாதி பேர். பாதி பேர் இங்கே நல்லா ஜாலியாக என்ஜாய் மூமெண்ட்டில் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம Vinayagar பாருங்கள், ஆகாயத்தில் தெரிவார். அதையும் நல்லா சிறப்பாக நம்ம எடுத்துருக்குறோம். அதுக்கப்புறம் ஒரு வழியாக அங்கே அன்னதானம் முடிஞ்சு அப்படியே இன்னொரு ரவுண்ட்ஸ் வந்துட்டோம். வந்து அடுத்து ஊரை சுற்றி அப்படியே அழகாக விநாயகரை வச்சு உலா வருது வருதல். அதுக்கப்புறம் நம்ம வீட்லேயும் நம்ம சின்னதாக ஒரு விநாயகரை வச்சு பூஜை பண்ணிருந்தோம். அதையும் நம்ம இதோடு சேர்த்து எடுத்துகிட்டு போய் தான் கரைக்க போகிறோம். அதுக்கான இது வீடியோ தான் இது. பாருங்கள், நல்லா ஹோலி பண்டிகை மாதிரி நல்லா கலர்லாம் வச்சு பூசியிருக்காங்க. ஒரு வழியாக நம்ம ஊரை சுற்றி வந்தாச்சு.
எது
அதுக்கப்புறம் மணி ஆயிடுச்சுன்னா அஞ்சரை ஆறு மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம கரைக்கிற ஏரியாவுக்கு தான் போக போகிறோம்.
ஒருத்தர் கோபமாக இருக்கு,
ஒரு வழியாக நம்ம வந்து கரைக்கிற ஏரியாவுக்கு வந்து எல்லாத்தையும் செட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ஓவர் வெயிட்டாக இருக்கு போகுதுப்பா. பாத்துடா, பாகுபலி மாதிரி ஒரே
எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நம்ம அருமையாக இந்த ஏரியாவில் தான் கரைக்க போகிறோம்.
இறக்கு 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 இறக்கு.
கரைக்கிறதுக்கு தேவையான பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சு தான் நம்ம இதில் கரைக்க போகிறோம்.
கவரா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது வராது.
முதல்ல வந்து Vinayagar எல்லாத்தையும் வந்து இறக்கிக்கலாம்.
ஏய் திரும்பி வாங்க, திரும்பி வாங்க, வா வா வா,
பாருங்கள், எல்லா விநாயகரும் நம்ம இறக்கிக்கலாம்.
முன்னாடி வை.
ஓகே, வண்டியிலேருந்து Vinayagar எல்லாத்தையும் இறக்கிட்டோம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன Vinayagar, பெரிய விநாயகர்னு ஒரு பதினஞ்சு Vinayagar கண்டிப்பாக இருக்கும். ஓகே, ஒரு வழியாக எல்லாத்தையும் இறக்கி நல்லா பூஜை போட்டாச்சு.
எல்லாத்துக்கும் நம்ம என்ன பண்ண போறோம்னா, இப்போ பாருங்க, எல்லாத்தையும் ஒன்றா வச்சாச்சு.
அதுக்கப்புறம் நம்ம இனிமேல் என்ன பண்ண போகிறோம், நம்ம பூஜையை போட்டுட்டு கரைக்க வேண்டியதுதான்.
அதுக்கப்புறம்
போயிட்டு நீரில் வந்து கரைக்க வேண்டியதுதான். எல்லோரும் செல்ஃபி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம், ஃபோட்டோ எடுக்கிறவங்க எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம விநாயகரை வந்து இறக்க வேண்டியதுதான்.
பொறுமையாக போகிறீங்களா உள்ள?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு. ஏன் இவ்வளோ ஸ்லோவாக இருக்குன்னா, நம்ம வந்து உடம்பு ஒன்றும் முடியாமல் இருக்கிறதால ஏற்கனவே ரெண்டு பார்ட்டு போட்டிருந்தோம், இது மூணாவது பார்ட்டு. அதனால் வந்து யாரும் தப்பாக எடுத்துக்க தேவையில்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். லாஸ்ட்டாக நம்ம Vinayagar வச்சுருந்த நம்ம கோயிலுக்கே வந்து கடைசியாக பூஜையை நிறைவேற்றிட்டு அப்படியே அவங்கவுங்க வீட்டுக்கு போய்க்க வேண்டியதான். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.